தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் இணைந்த மதிமுக இளைஞரணி தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். 1993ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து வைகோ பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்தார். மதிமுக என்று பெயரிட்டார். அதில் சங்கரன்கோயில் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று கருணாநிதி அமைச்சரவையில் கைத்தறித்துறை அமைச்சராக இருந்த தங்கவேலு இவர் மதிமுக பக்கம் சென்றார். மதிமுகவின் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டார். இவர் வைகோவின் தீவிர ஆதரவாளர். வைகோ தனிக்கட்சி ஆரம்பித்தவுடன் வைகோ பின்னால் இவரும் சென்றார். மதிமுகவின் இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்டார். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் சங்கரன்கோயில் தொகுதியில் பம்பரம் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 96ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் சங்கரன்கோயில் நகராட்சி சேர்மனாக தேர்வு செய்யப்பட்டார். மதிமுக சார்பில் தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மதிமுக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது. இதனால் அதிருப்தி அடைந்த தங்கவேலு திமுகவில் மீண்டும் தன்னை இணைத்து கொண்டார். தங்கவேலு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மதிமுகவின் இளைஞரணி தலைவர் தங்கவேலு திமுகவில் இணைந்தது வைகோவுக்கு அதிர்ச்சி அளித்தது. பின்பு தங்கவேலு அவர்கள் திமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. தற்பொழுது எந்த பதவியும் வகிக்கவில்லை. ஆனால் திமுகவில் தொடர்கிறார் தங்கவேலு. மதிமுக மாநில இளைஞரணி தலைவர் தங்கவேலு அவர்கள் திமுகவில் இணைந்தது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது.